இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில வருட ராசி பலன்கள். சிம்ம ராசி எதிலும் முன்னின்று செயல்படும் சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் சிம்ம ராசிக்கு கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள்: மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். செய்யும் முயற்சிக்கு உண்டான அனுகூலங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும் தன வரவுகள் அதிகரிக்கும். மற்றவர்களின் ஆலோசனைகள் சில நேரங்களில் தெளிவினை ஏற்படுத்தும். கணவன் மனைவி இடையே புரிதல் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளுக்காக சில செலவுகளை செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். சொத்துக்கள் சம்பந்தமாக அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்கள் சாதகமாக முடியும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் ஏற்படும். உடல் சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவது தேவையற்ற விரயங்களை குறைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். எதிர்பாராத திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை முடிப்பதில் இழுபறியான சூழல் ஏற்படும். சக ஊழியர்கள் மத்தியில் மதிப்புகள் உயரும். எதிர்பார்த்த சில கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரிகள் வியாபாரத்தில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் மறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை உருவாக்குவீர்கள். பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெண்கள் பெண்களுக்கு வெளிநபர்களின் கருத்துக்களால் சில நேரங்களில் மன சஞ்சலங்கள் உருவாகும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். பூர்வீக சொத்துக்களால் சில விரயங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் தேவைகளை அறிந்து செயல்படுவீர்கள். விலகி சென்றவர்களை சந்திப்பதற்கான சூழல்கள் உருவாகும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நன்மை தரும். கலைஞர்கள் கலைஞர்களுக்கு எதிர்பாராத சில அலைசல்கள் உருவாகும். வரவுக்கேற்ப செலவுகளும் ஏற்படும். இருப்பிட மாற்றம் குறித்த எண்ணங்கள் மனதளவில் அதிகரிக்கும். விமர்சன கருத்துக்கள் அவ்வப்போது தோன்றி மறையும். சக கலைஞர்களிடத்தில் விவேகத்தை கையாள்வது நன்மை தரும். மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும்.
மனதில் புதிய தேடல்கள் பிறக்கும். விளையாட்டுகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். நண்பர்களிடத்தில் ஆடம்பரமான பேச்சுகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். நன்மைகள் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். எதிர்பாராத சில பணவரவுகள் உருவாகும். கவனம் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் சிம்மராசி அன்பர்களுக்கு பிடிவாத குணத்தினை தளர்த்திக் கொள்ள வேண்டும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வழிபாடுகள் குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும். நன்றி.